Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி எங்கள் வீட்டில் செய்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடு ஒரப்படை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஒரப்படையில் நார்மலாக சேர்க்குற பருப்புகளை விட இன்னொன்றுத்தையும் அடிஷ்னலாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆட் பண்ணி நம்ம செய்யும்போது ஒரப்படை வந்து நல்லா சாஃப்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு நார்மலாக இட்லிக்கு எடுக்கிற அரிசி தான். இதை வந்து நான் ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ நான் 3/4 கப்பு அளவுக்கு பருப்புகளை இப்போ சேர்க்க போகிறேன். இதில் வந்து சாதாரண மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு நான் கொண்டக்கடலை எடுத்துக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொண்டக்கடலை சேர்க்கும்போது நமக்கு வந்து ஒரப்படை ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் இருக்கும். அடுத்தது ஒரு கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு. அடுத்தது ஒரு 3 ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் டோட்டலாக சேர்த்திங்கன்னா ஒரு 3/4 கப்பு அளவுக்கு வரும். உங்களுக்கு எது விருப்பமோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 பங்கு அளவுக்கு ஒரு அளவு வச்சு சொல்லியிருக்கேன். இப்போ இதை நல்லா 2 தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நார்மலாக ஊற வைக்கிறத விட ஒரு 2 மணி நேரம் கூடுதலாகவே ஊற வச்சுருங்க. காரணம் என்னென்னா நம்ம கொண்டக்கடலை சேர்த்துருக்கோம், அது ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுலேயே வந்து நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் போல் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைக்கும் போது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்மளோட அரிசி பருப்பு இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. கொண்டக்கடலையும் நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி உடையிற அளவுக்கு ஊறிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய துண்டை இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது மூணும் சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து அரிசி கொட்டினதுக்கு பிறகு அங்கங்கே இருக்கும். அதனால் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவலும் ஒரு 5 காஞ்ச மிளகாய் ஊற வச்சது, அடுத்தது நம்ம ஊறி இருக்க அரிசி பருப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துங்க, தண்ணி விட வேணாம். அதில் இருக்கிற தண்ணி போதும். அப்படி இல்லைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். அதனால் இதில் உப்பு ஆட் பண்ணலை. லாஸ்ட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம். ஏற்கனவே ஒரு 5 காஞ்ச மிளகாய் தான் சேர்த்தோம். இருந்தாலும் காரம் பத்தாது, அதனால் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் பெருங்காயம், சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எடைக்கெடை சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணதுக்கு பிறகும் கையால் நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டது போல் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம்லாம் நல்லா சேர்த்ததுக்கு பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகாயும் இதோட சேர்த்துக்கோங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு 10 முழு மிளகு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் தென்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்தது ஒரு கப்பு அளவுக்கு பொடியாக பல்லு பல்லாக கீறின நம்ம தேங்காவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உரப்படைக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் துருவல் வந்து நம்ம மாவோட சேர்த்து அரைச்சிருக்கோம். இருந்தாலும் லாஸ்ட்டாக இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு வந்து நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி திக்னஸில் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம வந்து அடையாக தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு நல்லா கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அதிலெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா எண்ணெயை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அந்த உரப்படை வந்து நல்லா வேகிற அளவுக்கு, ஏன்னா நம்ம மொத்தியாக தட்டுறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிறையா எண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி கையால் தட்டுங்க. கரண்டியால் எடுத்தெல்லாம் ஊற்ற வேணாம். இந்த உரப்படை வந்து அடையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பொறுமையாக இந்த மாதிரி தட்டி கொடுத்ததுக்கு பிறகு நடுவில் லைட்டாக ஒரு ஃபோர்க் ஸ்பூனு இல்லை நார்மல் ஸ்பூனு அதில் லைட்டாக ஹோல்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வந்து மேலேயும் நல்லா வெந்து வரும். நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றும் போதே நிறையா ஊற்றிருக்கிறதுனால அதுலேயே நல்லா வெந்துகிட்ருக்கோம். நம்ம அடிக்கடி எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியம் இருக்காது. இந்த உரப்படை வெந்ததுக்கு பிறகுமே அடியில் வந்து நிறையா எண்ணெய் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த உரப்படை சாஃப்டாகவும் மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி அடையாக தட்டி சாப்பிட்றதுல தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக கொண்டக்கடலையெல்லாம் சேர்த்துருக்கோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நிறையா தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு ஸ்டைல் உரப்படை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyil follow பண்ணிட்டு வாங்க.